தந்தை என்பது வெறும் வார்த்தை அல்ல, அது ஒரு உன்னதமான உணர்வு. தந்தை என்பது வெறும் வார்த்தை அல்ல, அது உன்னதமான ஒரு உணர்வு. இறையேசுவில் அன்பிற்கினிய சகோதரிகளே, சகோதரர்களே, கிறிஸ்து அரசருடைய பாதுகாவலிலும் அரவணைப்பிலும் உடனிருப்பிலும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் விழா வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த நாளினுடைய மையச்சிந்தனையாக இருப்பது தந்தை வழிகாட்டுபவரா வழி மாற்றுபவரா என்ற கேள்விகளோடு தொடங்கக்கூடிய இந்த மையச்சிந்தனையின் ஊடாக நாம் ஆழ்ந்து சிந்திக்கின்ற பொழுது, ஒரு தந்தையானவர் தன்னுடைய பிள்ளைகளை நேரிய வழியில் நடத்தக்கூடிய வழி நடத்தினவராகவும், தன்னுடைய பிள்ளை பாதை மாறி தவறி சொல்லுகின்ற பொழுது அந்த பாதையிலிருந்து மாற்றி தன்னகத்தே அழைத்து கொண்டு வரக்கூடிய வழி மாற்றுபவராகவும் விளங்குகின்றார் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. இலக்கியங்களுடைய அடிப்படையில் ஆழ்ந்து சிந்திக்கின்ற பொழுது சங்க இலக்கியமான புறநானூறு ஒரு தந்தையினுடைய செயலை பற்றி மிக அழகாக சொல்லுகிறது. ஒரு தந்தையானவர் தன்னுடைய மகனை சான்றோன் ஆக்க வேண்டும் என்பதை சொல்லக்கூடிய இந்த புறநானூறு பகுதி, ஒரு தந்தையானவன் ஒரு மகனை நேரிய வழியில் நடத்தி சென்று அவனை தவறான பாதையில் விட்டுவிடாமல் ஒரு சான்றோனாக இந்த உலகம் அறியச் செய்ய வேண்டும் என்பதை மையப்படுத்துவதாக, முன்னிலைப்படுத்துவதாக இந்த சங்க இலக்கியம் நமக்கு சொல்லித் தருகிறது. அதோடு ஐயன் வள்ளுவன் ஒரு தந்தை தன்னுடைய வாழ்க்கையை எப்படி அமைத்து கொள்ள வேண்டும், தான் சம்பாதிக்கக்கூடிய பொருளாதாரத்தை, தான் சேமிக்கக்கூடிய அந்த பொருளை எப்படி செலவு செய்ய வேண்டும், எப்படி செலவிட வேண்டும் என்பதை 5 நிலைகளிலே சுட்டிக்காட்டுகின்றார். முதலாவதாக, ஒரு தந்தையானவன் தன்னுடைய செல்வத்தை தன்னை உருவாக்கிய முன்னோர்களுக்காக செலவிட வேண்டும். இரண்டாவதாக, தன்னுடைய செல்வத்தை தன்னை இந்த உலகத்திலே ஜனிக்கச் செய்த, படைத்த, உருவாக்கிய அந்த கடவுளுக்கு செலவிட வேண்டும். மூன்றாவதாக, தன்னுடைய செல்வத்தை தன்னை நாடி வரக்கூடிய, வெளியிலிருந்து வரக்கூடிய மக்களுக்காக செலவிட வேண்டும். நான்காவதாக, தன்னை சுற்றி இருக்கக்கூடிய சுற்றத்தார் உறவுகளுக்காக செலவிட வேண்டும். ஐந்தாவதாக, இறுதியாகவே தனக்காக செலவிட வேண்டும் என்பதை ஐயன் வள்ளுவன் தன்னுடைய குறள்களிலே மிக அழகாக செதுக்கி வைத்து விட்டு சென்றிருக்கின்றார். இவை அனைத்தினுடைய அடிப்படையில் நாம் எப்படி ஒரு தந்தையானவன் வழிகாட்டுதலாக வழி மாற்றுபவனாக இருக்க முடியும் என்பதை இன்னும் ஆழமாக இழையோடச் செய்து பார்க்கின்ற பொழுது, ஒரு தந்தையானவன் மிக தெளிவாக எளிமையாக சொல்ல வேண்டும் என்றால், ஒரு தந்தையானவன் இல்லறத்தினுடைய தலைவனாகவும் ஒரு குடும்பத்தினுடைய முதன்மையாகவும் இருக்கின்றான். இல்லறத்தினுடைய தலைவனாகவும் குடும்பத்தினுடைய முதன்மையாகவும் இருக்கக்கூடிய இந்த தந்தையானவன் தன்னுடைய சுயத்தை களைந்து, தன்னுடைய சுயநலத்தை துறந்து, தன்னை முழுவதுமாக தன்னை சார்ந்திருப்பவர்களுக்கு தாரை வார்க்கக்கூடியவன் என்பதை இலக்கியங்கள் மிக தெளிவாக சொல்லித் தருகின்றன. அதனுடைய அடிப்படையில் ஈழ இலக்கியம் ஒரு கதையாடலை பதிவு செய்கிறது. எப்படி தந்தையானவன் தன்னை முழுவதுமாக கரைத்துக் கொள்ளுகின்றான், தாரை வார்த்து கொடுக்கின்றான் என்பதை ஒரு பனை மரத்தினுடைய எடுத்துக்காட்டை வைத்து இந்த ஈழ இலக்கியம் இவ்வாறு சொல்லுகிறது. ஒரு ஊரிலே நீண்டு நெடிய வளர்ந்த ஒரு பனை மரம். இந்த பனை மரத்தினுடைய நிழலிலே ஒரு சில செடிகள் முளைத்திருக்கின்றன. இந்த பனை மரம் அந்த செடிகளோடு பேசத் தொடங்குகிறது. செடியே, என்னுடைய நிழலிலே அமர்ந்து கொண்டு நான் எனக்கென்று வைத்திருக்கக்கூடிய இந்த தண்ணீரை நீ உறிஞ்சி குடிக்கின்றாயே, இது உனக்கு நியாயமா என்று கேட்டது. இந்த செடி சொன்னது, நானும் வாழ வேண்டும் அல்லவா? இவ்வாறு நிலைமை இப்படி இருக்க, ஒரு மரம் கொத்தி பறவையானது இந்த பனைமரத்தின் மேலே அமர்ந்து கொண்டு தன்னுடைய அலகினால் அந்த பனைமரத்தை கொத்தி கொத்தி துளையிட்டு கூடு அமைத்துக் கொண்டிருக்கின்ற பொழுது இந்த பனைமரம் இந்த மரங்கொத்தியோடு பேசத் தொடங்குகின்றது. மரங்கொத்தியே, என் மீது நீ அமர்ந்து கொண்டு என்னை இப்படி கொத்தி கொத்தி காயப்படுத்துகின்றாயே, இது உனக்கு நியாயமா என்றது. மரங்கொத்தி சொன்னது, நானும் வாழ வேண்டும் அல்லவா? நிலைமை இவ்வாறு இருக்க, ஒரு வயதான கிழவியானவள், பாட்டியானவள் தன்னுடைய பேரனை அழைத்து கொண்டு வெளியூரிலிருந்து வருகின்ற பொழுது நிழலிலே இளைப்பாறுவதற்காக அமர்கின்றாள். இந்த பேரனை பார்த்து சொல்லுகின்றார், ஒரு கல்லை எடுத்து அந்த பனங்காயின் பனம்பழத்தின் மேல் எறிந்து அதை பறித்து போடு என்று சொல்லுகின்ற பொழுது அந்த பேரனும் கல்லை எறிகின்றான். பனம்பழம் கீழே விழுகின்றது. இந்த பனைமரம் இந்த பாட்டியோடு பேசுகிறது. பாட்டியே, என் மீது கல்லெறிந்து என்னுடைய குழந்தையை நீ இவ்வாறு கவர்ந்து செல்லுகின்றாயே, இது உனக்கு நியாயமா என்றது. பாட்டி சொன்னாள், நாங்களும் வாழ வேண்டும் அல்லவா? இவ்வாறு நிலைமை சென்று கொண்டிருக்க ஒரு விவசாயி தன்னுடைய கோடாரியை எடுத்து இந்த பனை மரத்தினுடைய அடிமடியிலே கை வைத்து வெட்டத் தொடங்குகின்றான். இந்த பனைமரம் இறுதியாக விவசாயியோடு பேசுகிறது.
என்னை இப்படி அடியோடு சாய்த்துவிட பார்க்கின்றாயே, இது உனக்கு நியாயமா என்றது. விவசாயி சொன்னான், நாங்களும் வாழ வேண்டும் அல்லவா? இந்த ஈழ இலக்கியம் இவ்வாறு சொல்லுகிறது. எப்படி ஒரு பனைமரம் தன்னுடைய வாழ்நாள் முழுவதுமாக இருக்கின்ற பொழுதும் இறந்த பின்பும் முழுவதுமாக தன்னையே கையளிக்கின்றதோ, அதுபோலவே ஒரு தந்தையானவன் இருக்கின்ற பொழுதும் இறக்கின்ற பொழுதும் முழுவதுமாக தன்னை சார்ந்திருப்பவர்களுக்காக கையளித்து தாரை வார்த்து கொடுக்கின்றான் என்பதை மிக அழகாக உண்மைப்படுத்தி இந்த இலக்கியம் சொல்லுகிறது. விவிலியத்தினுடைய பின்னணியில் இன்னும் சிந்திக்கின்ற பொழுது தொடக்க நூல் அதிகாரம் 13, 14 இந்த பகுதிகளிலே ஆபிரகாம் தன்னுடைய சகோதரனுடைய மகன் லோத்துவை ஒரு வளர்ப்பு தந்தையாக இருந்து எப்படி அவனை வழி நடத்துகின்றார், எப்படி அவனை பாதுகாக்கின்றார், எப்படி அவனுக்கு வாழ்வு கொடுக்கின்றார் என்பதை ஒரு தந்தையினுடைய நிலையிலிருந்து நாம் பார்க்கின்ற வேளையில் ஒரு சிறிய சித்தப்பாவாக இருந்து இந்த ஆபிரகாம் எப்படி இந்த லோத்துவை மீட்டெடுக்கின்றார் என்பதை மிக அழகாக விவரிக்கக்கூடிய பகுதி. இந்த லோத்துவினுடைய தந்தை ஆரான் இறந்த பிறகு இந்த ஆபிரகாம் இந்த லோத்தை தன்னோடு அழைத்துச் செல்லுகின்றார். நாடோடி சமூகமாக வாழ்ந்த இந்த சமூகத்திலே அவர்கள் செல்லுகின்ற இடங்களிலெல்லாம் இந்த லோத்துவும் ஆபிரகாமோடு செல்லுகின்றார். ஆபிரகாமுக்கும் செல்வங்கள் குவிகின்றன, கால்நடைகள் அதிகமாகின்றன. இந்த லோத்துவுக்கும் அதிகமான செல்வங்கள், கால்நடைகள் மிகுதியாக இருக்கின்ற பொழுது ஒரு கட்டத்தில் இந்த ஆபிரகாம் லோத்துவை பார்த்து சொல்லுவார், எனக்கும் உனக்கும் என்னுடைய பணியாளர்களுக்கும் உன்னுடைய பணியாளர்களுக்கும் இடையே பூசல்கள் ஏற்பட வேண்டாம். ஏனென்றால் அவர்களுடைய பணியாளர்களுக்கிடையே மோதல்கள் ஏற்படுகின்ற பொழுது இந்த மோதல்கள் தங்களுக்கிடையே ஒரு விரோதத்தை உருவாக்கி கொள்ளும் என்று ஒரு வழிகாட்டுதலை இங்கே ஆபிரகாம் கொடுக்கின்றார். நீ வலப்பக்கம் சென்றால் நான் இடப்பக்கம் செல்வேன், நீ இடப்பக்கம் சென்றால் நான் வலப்பக்கம் செல்வேன் என்று சொல்லுகின்ற பொழுது இந்த லோத்துவை பார்த்து சொல்லுகின்றார், இந்த உலகத்தை பார், எங்கு வேண்டுமானாலும் நீ எடுத்துக்கொள் என்று முதல் வாய்ப்பாக அவருக்கு கொடுக்கின்றார். லோத்துவும் பார்க்கின்றார், யோர்தானை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகள் அனைத்தும் எகிப்து நாட்டை போல வளமை மிக்கதாக இருக்கின்றன. எனவே இந்த லோத்து சொல்லுவார், நான் இந்த யோர்தானுடைய ஆற்றங்கரைகளிலே இந்த பகுதிகளிலே நான் சென்று குடியமர்கின்றேன் என்று சொல்லுகின்ற பொழுது ஆபிரகாம் அதற்கு சம்மதித்து லோத்துவை வழிநடத்தி அனுப்புகின்றார். ஆபிரகாம் ஒரு பக்கம் சொல்ல, இந்த லோத்து இன்னொரு பக்கம் சொல்லுகின்றார். இந்த நேரத்தில் தங்களுடைய நாடுகளை பிடிக்க வேண்டும், அடுத்த நாடுகளை படையெடுத்து அதனுடைய செல்வத்தை கொணர வேண்டும் என்று அந்த அரசர்களுக்கிடையே சண்டைகள் ஏற்படுகின்ற பொழுது லோத்து வாழ்ந்த பகுதியிலே இருந்த அரசர்களும் சண்டைக்கு செல்லுகின்றார்கள், போருக்கு செல்லுகின்றார்கள். எதிரி நாட்டு படை வீரர்கள் இந்த நாடு முழுவதுமாக சூறையாடி செல்லுகின்றார்கள். இந்த நேரத்திலே லோத்துவினுடைய கால்நடைகளும் அவனுடைய சொத்துக்களும் செல்வங்களும் பணியாளர்களும் மனைவி பிள்ளைகள் இவர்கள் அனைவரும் கவர்ந்து செல்லப்படுகின்றார்கள். இந்த செய்தியானது ஆபிரகாமுக்கு சொல்லப்படுகிறது. உடனடியாக ஒரு தந்தை ஒரு மகனுக்கு என்ன கடமையை செய்ய வேண்டுமோ அதை செய்யக்கூடிய நபராக ஆபிரகாம் தன்னுடைய வீடுகளிலே பயிற்சி பெற்ற 318 வீரர்களை அழைத்து கொண்டு போருக்கு செல்லுகின்றார். அந்த அரசர்களை தோற்கடித்து இந்த லோத்தையும் அவனுடைய செல்வத்தையும் அவனுடைய சொத்துக்களையும் மனைவி பிள்ளைகள் அனைவரையும் கவர்ந்து அவனுக்கு வாழ்வு கொடுக்கக்கூடிய ஒரு தந்தையாக இந்த ஆபிரகாமை தொடக்க நூல் அழகாக சுட்டி காட்டுகிறது. அன்பிற்கினியவர்களே, இப்படியாக தந்தையர்கள் இருக்க வேண்டும், இப்படித்தான் பிள்ளைகளை வளர்த்தெடுக்க வேண்டும் என்பதை விவிலியம் இன்னும் அதிகமான பகுதிகளிலே சொல்லுகின்ற பொழுது நீதிமொழிகள் புத்தகம் அதிகாரம் 22 இறைவார்த்தை 6 அழகாக இந்த நீதிமொழிகள் நூல் ஆசிரியர் சொல்லுகின்றார், ஒரு தந்தையானவன் தன்னுடைய மகனை நல்வழியில் அவனை பழக்க வேண்டும், அவனுடைய முதுமையிலும் இது அவனுக்கு உதவியாக இருக்கும் என்று சொல்லக்கூடிய அதே வார்த்தைகளை பவுலடியார் எபேசியருக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் 6 இறைவார்த்தை 4 அழகாக சொல்கின்றார். ஆண்டவருக்கு ஏற்ற முறையில் ஒரு தந்தையானவன் தன்னுடைய மகனை தண்டித்து திருத்த வேண்டும், ஆண்டவருக்கு ஏற்ற முறையில். அப்பொழுதுதான் உண்மையான வழிகாட்டியாக, உண்மையான வழி மாற்றுபவராக ஒரு தந்தையானவன் விளங்க முடியும் என்பதை விவிலியம் தெளிவாக பதிவு செய்திருக்கிறது. எப்படி வழிகாட்டி வழிமாற்ற முடியும் என்பதற்கு பலவிதமான விளக்கங்கள், நிகழ்வுகள் இவை அனைத்தும் சொல்லப்பட்டாலும் விவிலியம் இன்னும் அதிகமான நிகழ்வுகளை பதிவு செய்து இருக்கக்கூடிய இந்த சூழலில் நாம் பவுலடியாரை சற்று நினைத்து பார்க்க வேண்டும். எப்படி இந்த இரண்டாம் வாசகத்திலே வாசிக்கப்பட்டது போல தெசலோனிக்கருக்கு எழுதப்பட்ட முதல் மடலிலே அந்த மக்களுக்கு சொல்லுகின்றார், ஒரு தந்தையைப் போல நான் உங்களை வழி நடத்தினேன், ஒரு தந்தைக்குரிய செயல்பாடுகளை நான் உங்களுக்கு எடுத்துக்காட்டாக முன்வைத்திருக்கிறேன். முதல் வாசகத்தில் அதைத்தான் தொபியா தன்னுடைய மகன் தோபித்துவுக்கு சொல்லுகின்றார், நீ இப்படியாக இருக்க வேண்டும், இப்படித்தான் வாழ வேண்டும், இவையெல்லாம் எல்லாவற்றையும் கற்பிக்க வேண்டும், கடைபிடிக்க வேண்டும், இவை அனைத்தையும் செயல்படுத்த வேண்டும், செயலாக்கம் செய்ய வேண்டும் என்று சொல்லிக் கொடுக்கின்ற பொழுது இது வெறுமனே தோபித்துவுக்கும் பவுலடியார் தெசலோனிக்கருக்கும் சொல்லப்பட்ட வார்த்தைகள் அல்ல, மாறாக நமக்கு சொல்லப்பட்டவை. நாம் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ வேண்டும், எப்படி தங்களுடைய பிள்ளைகளை தாங்கள் உருகொடுத்த இந்த தலைமுறையை நல்ல ஒரு தலைமுறையாக இந்த உலகத்திலே நிலைநிறுத்த செய்ய வேண்டும், தலை நிமிர்ந்து நடக்கச் செய்ய வேண்டும் என்பதற்கு அழகான ஒரு எடுத்துக்காட்டாக பிலமோனுக்கு எழுதப்பட்ட மடலை பவுலடியார் தருகின்றார். ஒரே ஒரு அதிகாரம் கொண்ட இந்த மடலிலே ஒரு தந்தையைப் போல வழிநடத்திய இந்த பவுலடியார் ஒருவனை வழி மாற்றி விடுகின்ற சூழலை நாம் இங்கே புரிந்து கொள்ள முடியும். அடிமையாக இருந்த ஒநேசிம் தன்னுடைய தலைவனிடமிருந்து பிலமோனிடமிருந்து தப்பித்து வருகின்றார். ஒருவேளை இந்த பவுலடியார் நினைத்திருந்தால் இந்த ஒநேசிமை மீண்டும் அடிமையாக இந்த பிலமோனிடத்தில் அனுப்பி வைத்திருக்க முடியும். ஆனால் இந்த பவுலடியாருடைய எண்ணம் வேறு, அவருடைய சிந்தனை வேறு. இந்த ஒநேசிமை அவர் ஒரு மகனைப் போல, ஒரு சகோதரனைப் போல ஏற்றுக்கொள்ளுகின்றார். பிலமோனுக்கு எழுதக்கூடிய வார்த்தைகள் இவ்வாறு சொல்லித் தருகின்றன. பிலமோன், ஒரு தந்தையைப் போல இவனை நீ வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற சொல்லக்கூடிய அளவிற்கு எனக்கு கடமை இருக்கிறது. ஆனாலும் நான் சொல்லுகின்றேன், முன்பு உனக்கும் எனக்கும் பயனில்லாதிருந்த இந்த ஒநேசிம் இப்பொழுது உனக்கும் எனக்கும் பயனுள்ளவனாக இருக்கின்றான். அவனை உன்னிடத்திலே நான் திருப்பி அனுப்புகின்றேன். நீ அவனை அடிமையாக அல்ல, ஒரு சகோதரனாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவன் என்னுடைய அன்புக்குரியவன், என்னுடைய தனிப்பட்ட அன்புக்குரியவன். அவனை நான் உன்னிடத்திலே அனுப்புவது என்னுடைய இதயத்தையே அனுப்புவது போலாகும் என்று ஒரு தந்தையினுடைய இதயத்தை தன்னகத்தே கொண்டவராக இந்த பவுலடியார் பிலமோனுக்கு கடிதத்தை எழுதுகின்றார். அன்புக்குரியவர்களே, நாம் விழா கொண்டாடக்கூடிய இந்த ஆண்டவர் கிறிஸ்து அரசர் தான் வாழ்ந்த சமூகத்திலே தன்னுடைய சமகாலத்தில் வாழ்ந்த அனைத்து மக்களுக்கும் சொல்லிக் கொடுத்த ஒன்று, லூக்கா நற்செய்தி அதிகாரம் 6 இறைவார்த்தை 36 உங்களுடைய தந்தை இரக்கமுள்ளவராய் இருப்பது போல நீங்களும் இரக்கமுள்ளவராய் இருக்க வேண்டும் என்பது. ஒரு தந்தையானவர் எல்லாவற்றையும் துறந்த பிறகு தன்னுடைய பிள்ளைகள் என்ன தவறு செய்தாலும் தன்னுடைய உள்ளத்திலிருந்து ஊற்றெடுக்கக்கூடிய அந்த இரக்கத்தினுடைய பண்புகள் வாயிலாக அவர்களுடைய தவறுகளை மன்னித்து, அவர்களுடைய தவறுகளை களையச் செய்து அவர்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பக்குவத்தை இந்த தந்தை கொண்டிருப்பாரோ அதே பக்குவத்தை நாமும் கொண்டிருக்க வேண்டும் என்ற ஒரு அழைப்பை இந்த ஆண்டவர் சொல்லிக் கொடுக்கின்றார். இது அதிகமாக நீட்சியாக லூக்கா நற்செய்தி அதிகாரம் 15 காணாமற் போன மகன் உவமையிலே காண கிடக்கிறது. மகன் எல்லாவற்றையும் அழிக்கின்றான். தந்தையினுடைய சொத்துக்களை பிரித்து கொண்டு சென்று எல்லாவற்றையும் ஊதாரித்தனமாக செலவழித்து விட்டு மீண்டுமாக மனம் மாறியவனாக தன்னுடைய தந்தையிடத்திலே திரும்பி வருகிறான். ஒருவேளை இந்த தந்தையானவர் சாதாரண ஒரு தந்தையாக இருந்திருந்தால் அவனை அப்படியே வெளியே விட்டு வெளியே துரத்தி இருப்பார். வீட்டிற்குள் வரவிடாமல் தடுத்து நிறுத்தி அவனை தொலை தூரத்திலிருந்தே பார்க்கின்ற பொழுதே இவன் தன்னுடைய சொத்துக்களை அழித்தவன், தன்னை தலை குனியச் செய்தவன், இந்த சமூகத்திலே என்னுடைய மானத்தை கப்பலேற்றியவன் நினைத்து அனுப்பிவிட்டிருக்கக்கூடும். ஆனால் இந்த தந்தை அப்படி இருக்கவில்லை. என்னுடைய மகன் காணாமற் போயிருந்தான், கிடைத்திருக்கின்றான். என்னுடைய மகன் இறந்து போயிருந்தான், இப்பொழுது உயிரோடு வந்திருக்கின்றான் என்று சொல்லி அவனிடத்திலே ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் அவனை வாரி அணைத்துக் கொள்ளக்கூடிய தந்தையாக, இரக்கம் நிறைந்த தந்தையாக இந்த தந்தை இருந்திருக்கிறார் என்பதை லூக்கா நற்செய்தியாளர் பதிவு செய்திருக்கின்றார். மறைமுகமாக அவனை வழிமாறச் செய்திருக்கின்றார். இதுவரை அவன் வாழ்ந்த பாதை தவறான பாதை, அவன் புரண்ட தடங்கள் தவறான தடங்கள். எனவே இந்த தவறான பாதையிலிருந்து, தவறான தடத்திலிருந்து அவனை மீண்டுமாக தன்னுடைய இல்லத்திற்குள் வரவேற்று தன்னுடைய பாதையில் வழிநடத்தி செல்லக்கூடிய ஒரு தந்தையாக நாம் இருக்க வேண்டும் என்பதை சொல்லித்தரக்கூடிய விவிலிய வார்த்தைகளின் அடிப்படையிலே நம்முடைய தந்தையர்களை நினைத்து பார்ப்போம். நிச்சயமாக எந்த ஒரு தந்தையும் தனக்காக சம்பாதித்திருக்க மாட்டார். எந்த ஒரு தந்தையும் தனக்காக எதையுமே சேமித்து வைத்திருக்க மாட்டார். எந்த ஒரு தந்தையும் தன்னலத்தோடு சுயநலத்தோடு தனக்காக மட்டுமே வாழ்ந்திருக்க மாட்டார். அப்படிப்பட்ட தந்தையர்களை பெற்றிருக்கக்கூடிய நாம் நம்முடைய கருவிலிருந்து நாம் கல்லூரி செல்வதற்கு முதல் நாம் இந்த உலகத்திலே அவர் இருக்கும் வரை இருக்கின்ற வரை எப்படிப்பட்ட அணுகுமுறைகளை நமக்கு கொடுத்திருக்கிறார் என்பதை சற்று நினைவு கூர்ந்து பார்க்கக்கூடிய சூழலில் எல்லாவற்றையும் தாரை வார்த்த இந்த தந்தையர்களை நாம் எப்படி வைத்திருக்கின்றோம்? இன்றைய யதார்த்த உலகில், அறிவியல் உலகில் முதியோர் இல்லங்கள் பெருகி வரக்கூடிய சூழலில் தன்னுடைய குருதியை நமக்கு கொடுத்து வியர்வையினால் நம்மை வாழச் செய்து, நம்மை உருவாக்கச் செய்து, தன்னுடைய உழைப்பினால் எல்லாவற்றையும் தன்னுடைய பிள்ளைகள் அனுபவிக்க வேண்டும் என்று எல்லாவற்றையும் வாரி வாரி கொடுத்த இந்த தந்தையர்களுக்கு இறுதி நேரத்திலே நாம் செய்வது எதுவாக இருக்கும்? எப்படி அவர்களை நடத்துகின்றோம்? எப்படி அவர்களுடைய வார்த்தைகளை, நம்முடைய வார்த்தைகளால் அவர்களை காயப்படுத்துகின்றோம், வசைபாடுகின்றோம் என்பதை நாம் சிந்திக்கின்ற பொழுது நிச்சயமாக இந்த தந்தையர்கள் கொண்டாடப்பட வேண்டியவர்கள் என்பதை ஒரு நிமிடம் நினைத்து பார்க்க வேண்டும். முழுவதுமாக கொடுத்தவர்கள், முழுவதுமாக கரைத்து கொண்டவர்கள், முழுவதுமாக இழந்தவர்கள், அவர்களை கொண்டாட வேண்டியது நம்முடைய கடமை. ஒருவேளை தாய்மார்களை கொண்டாடக்கூடிய அளவிற்கு நாம் தந்தைமார்களை கொண்டாடவில்லை என்று சொன்னாலும், இவர்கள் பின்புலத்தில் இல்லை என்றால் நிச்சயமாக நாம் இந்த அளவிற்கு உயர்ந்திருப்போமா, வாழ்க்கையின் உயரத்தை எட்டி பிடித்திருப்போமா என்பது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாகும். இந்த தந்தையர்கள் தங்களுடைய வாழ்க்கையினால் எப்படி நம்மை வழிநடத்தச் செய்து, வழிகாட்டச் செய்து, நம்முடைய தவறான பாதையிலிருந்து வழிமாற்றச் செய்து நல்ல ஒரு வாழ்க்கையை நாம் பெறுவதற்கு அவர்கள் துணை நின்றார்களோ, அதே போல நம்முடைய தந்தையர்களை இறுதி வரை கண்கலங்காமல் காப்பாற்ற வேண்டியது நம்முடைய கடமை என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். தந்தை வெறும் வெற்று வார்த்தை அல்ல, உன்னதமான உணர்வு. ஆமென்.